அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் 114, நாணுத்துறவு உரைத்தல். குறள் எண் 1132. நோனா உடம்பும் உயிரும் மடல் ஏறும் நாணினை நீக்கி நிறுத்து. நோனா உடம்பும் உயிரும் மடல் ஏறும் நாணினை நீக்கி நிறுத்து. காதலியின் பிரிவு துன்பத்தை பொறுக்காத என் உடம்பும் உயிரும் நாணத்தை விட்டு மடற்குதிரை ஏறத் துணிந்தன. காதலியின் பிரிவு துன்பத்தை பொறுக்காத என் உடம்பும் உயிரும் நாணத்தை விட்டு மடற்குதிரை ஏறத் துணிந்தன. நன்றி, வணக்கம்.